வாங்க மக்களே, மீன் குழம்பு வைக்கிறேன். மீன் குழம்பு ஒரு கிலோ மீனுக்கு வந்து மசாலா சொல்கிறேன். ஒரு கிலோ மீன், தேங்காய் முந்நூறு கிராமு, நூற்றி இருபத்தஞ்சி மில்லி ரீஃபண்ட் ஆயிலு, கடலை எண்ணெய், இந்த சின்ன வெங்காயம் கால் கிலோ, தக்காளி கால் கிலோ, மல்லி மல்லித்தழை தேவையானது, இருபத்தஞ்சி கிராம் புளி, முப்பது கிராம் வந்து மிளகாத்தூள், ஐம்பது கிராம் வந்து மல்லி இந்த மல்லி மல்லித்தூள், அறுபது கிராம் இந்த உப்பு, அஞ்சு கிராம் ஜீரகம், தேவையான கருவேப்பிலை, அஞ்சு கிராம் வெந்தயம், அஞ்சு கிராம் வந்து இப்போ மஞ்சள். தாளிக்கிறதுக்கு ஐம்பது கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அஞ்சு கிராம் வந்து வெந்தயம், தேவையான கருவேப்பிலை. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டா சட்டி வச்சுக்கலாம். வெந்தய ஜீரகம் வறுத்துக்கலாம்.
சொல்லிடுங்க. ஆ
வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தய ஜீரகம் ரெண்டையும் போட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டோம்னா இந்த மாதிரி பொன் வறுவலாக வறுத்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வறுவட்டுச்சு. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஆ சரி.
வறுத்த சட்டிலேயே வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். நல்லா வர பொன் வறுவலாக வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து தக்காளியெல்லாம் இதுலேயே போட்டு வறுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வணங்கிடுச்சு, தக்காளி எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மல்லித்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. ஏன்னா நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி மீன் குழம்புக்கு அரைச்சிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதில் போட்டுக்கலாம். தேங்காயும் போட்டுக்கலாம். போதும். ஒரு
ஓகே.
அடு அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காயிட்டு சட்டி காய்ஞ்சதுக்கப்புறம் எல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சாரி பச்சை மிளகா போடணும். பச்சை மிளகா சொல்லாமல் விட்டுட்டேன். பச்சை மிளகா தாளிக்கும் போது போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா போட்டால் ம பச்சை மிளகா எப்போவுமே முழுசாக போட்டுருங்க. குழம்புக்கு போடுறது முழுசாக போடும்போது அந்த விதை வெளியே வராது. வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ மசாலா ஊற்றிக்கலாம். நான் உப்பு அதுலேயே மசாலாவிலேயே போட்டுட்டேன்.
பண்ணிட்டேன்.
ஆ பாத்திரத்தில் கொஞ்சம் குண்டா கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். வேறு மல்லித்தழையும் போட்டுக்கலாம். வேறு புளி ஊற்றிக்கலாம். மூடி வச்சா அது குழம்பு கொதிச்சிடும். கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிட்டு மீன் போட்டுக்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் குழம்பு கொதிக்கல. குழம்பு கொதிச்சிருச்சு. கொஞ்சம் தேங்காய் ஊற்றிக்கலாம். நான் எப்போவுமே குழம்புக்கு முன்னாடி தேங்காய் ஊற்ற மாட்டேன். புளிக்குழம்பா மீன் குழம்பாவே எதாலும் வச்சேன்னா முன்னாடி ஊற்ற மாட்டேன். தேங்காயை ரொம்ப நேரம் நான் கொதிக்க விட மாட்டேன். அதனால வந்து நான் ஊற்றுறதில்ல வச்சுக்கோங்க. அப்போ குழம்பு நல்லாயிருக்கும். குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம மீன் போட்டுக்கலாம். போட்டு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா கொதிக்கும் போது மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. போதும். இதுக்கு மேலே விட்டோம்னா உடஞ்சிரும். பார்த்தீங்களா? போட்டு அப்படியே ரெண்டு நிமிஷம்தான் மீன். அதுக்கு மேலே விட்டோம்னா உடஞ்சிரும்.
ஆஃப் பண்ணிடலாம் முதல்ல. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சரிம்மா, அப்படியே இருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு மக்களை. நீங்களும் சாப்பிட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.